11th new பொதுத்தமிழில் உள்ள கலைச்சொலுக்கு ஷார்ட்கட் தான் பார்க்க போகிறோம். படிக்க கஷ்டமாக்கிறவங்க பார்த்துக்கிறங்க. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து அழகியலுக்கு வந்து ஏஸ்தட்டிக்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ ஏஸ்தட்டிக்ஸுங்கிறது அழகியல் மட்டும் வராது, அழகியல் அல்லது முருகியல் அண்டு இயற்கை வனப்பு, இது எல்லாத்துக்குமே வந்து ஏஸ்தட்டிக்ஸ் தான் வரும். இந்த அழகியல் முருகியல்ங்கிறது நியூ புக்கில் இருக்குது, இயற்கை வனப்புங்கிறது ஓல்டு தமிழ் புக்கில் இருக்குது. அப்போ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னா, இதை வந்து ஏஸ்தட்டிக்ஸ் வந்து எஸ்ன்னு வச்சுக்கலாம்னு பரவாயில்ல, இல்லை ஏன்னே வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏ நீ ரொம்ப அழகாக இருக்கிற படம் கூட இருக்குதா? ஆமாம் இருக்குது போல். ஓகே, எஸ் அழகாக இருக்கிறியா? ஆமாம், எஸ்னால் அழகாக தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அழகியல்னா எஸ் வந்துடணும், எஸ்னா ஏஸ்தட்டிக்ஸு. அப்புறம் முருகியல்னா முறுக்கு. முறுக்கு கூட எப்படி இருக்கும்? நமக்கு வந்து சில பேர் வந்து முறுக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்குலாம். அப்போ முறுக்கு எப்படி இருக்கும் பார்க்க நல்லா டிசைன் டிசைன் அப்புறம் அழகாக குட்டி குட்டியாக பூ மாதிரி போட்டு ரவுண்டாலாம் இப்போ வந்து நிறைய முறுக்கு சுடுறாங்க. அதனால் முறுக்கும் எப்படி இருக்கும்? அழகாக இருக்கும். இயற்கையும் எப்படி இருக்கும்? வனப்புனாலே அழகு. அப்போ இயற்கையும் எப்படி இருக்குது? அழகாக தான் இருக்குது. இதை இப்படியாக வச்சுக்கலாம். அடுத்து புத்தக மதிப்புரை. புத்தகம்னா புக்கு. ஓகே, மதிப்புரைனா ரிவ்யூ கொடுப்பாங்கல்ல. இப்போ வந்து இந்த புக்கு வாங்கலாமா அந்த புக்கு வாங்கலாமான்னு நம்ம யூடியூப்லலாம் ரிவ்யூ கேட்போம். அதான் புத்தக மதிப்புரை. அடுத்து இதழாளர் அப்படின்னா ஜேர்னலிஸ்ட். இதுவும் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். அங்கே என்ன கொடுத்துருப்பாங்கன்னா ஜேர்னலிசம் சின்ன கிளாஸில் கொடுத்துருப்பாங்க. ஜேர்னலிசம் அப்படின்னா வந்து இதழியல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்போ ஜேர்னலிஸ்ட்னாலே வந்து அந்த இதழாளர் அவங்கள குறிக்கும். அப்போ ஜேர்னலிஸ்ட்னா இதழாளர், அவ்வளோதான். இதுக்கு வந்து என்ன கொடுத்தோம்னா ஜேர்னலிஸ்ட்டை ஃபஸ்ட்டு 4 லெட்டர் ஜோராக இருக்குது, ஜோர். இப்போ பூவின் இதழை பார்த்தோம்னா அது எவ்வளோ ஒரு அழகாக இருக்கும், பார்க்கவே அப்படியே ஒரு ஜோராக இருக்கும். அதனால் ஜேர்னலிஸ்ட்னாலே இதழாளர். அடுத்து புலம்பெயர்தல் அப்படின்னா வந்து மைக்ரேஷன் கொடுத்துருக்குறாங்க. அப்போ இதுக்கு வந்து புலம்பெயர்தல் மைக்ரேஷனுக்கு வந்து சின்ன கிளாஸ் புக்கில் வந்து வலசை போதல், பறவைகள் வலசை போதல் இருக்குல்ல, ஸோ அதை கொடுத்தாங்க. அதை தான் வந்து மைக்ரேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ புலம்பெயர்துனாலும் வலசை போதல் ரெண்டுக்குமே மைக்ரேஷன். ஆனால் ரீசெண்டாக ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் வந்து என்ன கொடுத்துருந்தாங்கன்னா ஆப்ஷனில் வலசை நகர்தல், வலசை நகர்தல். அப்போ நம்ம வந்து எதை போடுவோம்? வலசை போதலை தான் போட தோணும். ஆனால் ஆன்சர் வந்து என்ன கொடுத்துருந்தாங்கன்னா நகர்தல் தான் கொடுத்துருந்தாங்க. அப்போ மைக்ரேஷன் அப்படிங்கிறதுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் வந்து நகர்தல் கொடுத்துருக்குறாங்க. ஸோ பார்த்துக்குங்க. அடுத்து கலை விமர்சகர் அப்படின்னா ஆர்ட் கிரிட்டிக். ஆர்ட்னாலே கலை, நம்ம நிறைய வாட்டி பார்த்துட்டோம் 11th advance Tamil கலைச்சொல் ஷார்ட்கட்லேயே. ஆர்ட்னாலே கலை, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் அப்படின்னா கலை மற்றும் அறிவியல் கல்லூரின்னு சொல்லுவாங்க. அப்போ கிரிட்டிக் அப்படின்னா வந்து விமர்சகர். இப்போ நம்மளை யாராவது விமர்சனம் பண்ணுறாங்க, நீ என்ன இப்படிக்கிற அப்படிக்கிற நம்மளை ஏதாவது விமர்சனம் பண்ணுறாங்கன்னா நமக்கு வந்து என்ன ஆயிரும்னா க்ரை பண்ணுவோம். க்ரைனா அழுகிறதா? ஸோ க்ரை பண்ணுவோம். இங்கே வந்து ஐ வந்திருக்கு, அவ்வளோதான். சிஆர்ஐ, ஐனா க்ரை. அப்போ க்ரை பண்ணுறோம். நம்மளை யாராவது விமர்சனம் பண்ணால் க்ரை பண்ணுறோம். அப்போ ஆர்ட் கிரெடிக். அதுக்கப்புறம் மெய்யியலாளர், அதாவது பிலாசபர், பிலோசபர் எப்படி வேணால் சொல்லுங்கள். ஓகே, நமக்கு வந்து சின்ன கிளாஸ் புக்கில் வந்துலாம் தத்துவம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. பிலாசபி, அதாவது பிலாசபி, அந்த ஈஆரை விட்டுட்டு ஒய் வரும். அப்படி பிலாசபின்னு வச்சுன்னா தத்துவம். நீ என்ன ஒரே பிலாசபியாக பேசுகிற அப்படின்னா நீ என்ன ஒரே தத்துவமாக பேசுகிற அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இயற்கை வேளாண்மை அப்படின்னா ஆர்கானிக் ஃபார்மிங். இயற்கைனாலே வந்து இப்போ வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து ஆர்கானிக் இதில் இருக்குது, இதை வாங்கி யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது இயற்கையானது, அதான் ஆர்கானிக். ஃபார்மிங்னா வேளாண்மை. ஸோ அதுக்கு ஷார்ட்கட் தேவையில்லை. வேதி உரங்கள், வேதினாலே கெமிக்கல், ஸோ கெமிஸ்ட்ரி, ஸோ கெமிக்கலில் வந்துடும். உரங்கள்ங்கிறதுக்கு ஃபெர்டிலைசர்ஸ். அப்போ இதை எப்படி வச்சுக்கணும்னா, இப்போ உரங்கள் இருக்குல்ல, இப்போ உரம் வாங்கிட்டு வந்தால் இப்போ 2-3 உரமாக வீட்டில் வாங்கிட்டு வருவாங்க கொல்லையில் போட. அதை வாங்கிட்டு வந்து அதை அப்படியே போட மாட்டாங்க, 2-3 உரத்தையும் ஒன்றா கலப்பாங்க. அப்போ கலப்பாங்க என்னென்ன பெரட்டி பெரட்டி கலப்பாங்க. ஏன் பெரட்டி பெரட்டின்னு சொன்னால் அந்த பெரட்டியை வந்து பெரட்டின்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், முடிஞ்சு. அப்படி தான் ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ தான் வந்து நம்ம வந்து ஆப்ஷனை பார்த்ததும் கன்ஃபியூஸே ஆகாமல் போடலாம். ஓகேவா? அப்போ உரத்தை வந்து என்ன பண்ணுறாங்க, பெரட்டி பெரட்டி கலந்து போடுறாங்க. அடுத்து ஒட்டு விதைனா செல் சீட்ஸ். சீட்ஸ்னால் விதைகள் நம்ம நிறைய வாட்டி தெரியும், படிச்சிருப்போம். ஒட்டுன்னா வந்து செல்லு. இப்போ வந்து மொபைல் ஃபோனு செல்லு இருக்குது, நம்ம செல்லோட எனி டைம் ஒட்டிக்கிட்டே தான் இருக்கிறோம், அதையும் நம்மளையும் பிரிக்கவே முடியாது. அப்போ ஒட்டுனா நம்ம எதோட ஒட்டிக்கிட்டே இருக்கிறோம், செல்லோட. ஸோ செல் சீட்ஸ். தொழு உரம் அப்படின்னா ஃபார்ம் யார்டு மேனர். இதுக்கு எப்படி வச்சுக்கலாம்னா, இந்த ஃபார்ம் யார்டு இருக்குல்ல, இதை வந்து செகண்ட் லெட்டரில் பாருங்களே, ஆர்மின்னு வரும். செகண்ட்லேருந்து 4 லெட்டரை பார்த்தோன்னா ஆர்மி. அடுத்து மேனரில் வந்து மேன். ஓகே, ஆர்மியில் வந்து ஒரு மேன் இருக்கிறாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா தொழுகைக்கு போகிறாங்க. ஏன்னா முஸ்லீம் தானே தொழுகை போவாங்க. ஸோ அந்த ஆர்மி மேன் வந்து ஒரு முஸ்லீம், அதனால் அவங்க வந்து தொழுகைக்கு போகிறாங்க. ஏன் தொழுகைனா தொழு உரம். ஓகேவா, அவ்வளோதான். அடுத்து மதிப்பு கூட்டு பொருள் அப்படின்னா வேல்யூ ஆடட் ப்ராடக்ட். மதிப்புனாலே வேல்யூ, கூடுதல்னாலே ஆட் பண்ணுறது. ஸோ ஆடடு, ப்ராடக்ட்னா பொருள். ஸோ அதுக்கு ஷார்ட்கட்டு தேவையில்லை. அடுத்து வேர் முடிச்சுகள் அப்படின்னா ரூட் நூட்ஸு. இதை எப்படி யோசிச்சுக்கலாம், இப்போ சினிமாலாம் சொல்லுங்கள், அவன் கதையை முடிச்சு விட்ருங்க சொல்லுவாங்கள்ல, அவன் கதையை முடிச்சு விட்ரு, அவன் வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ முடிச்சு விட்டுனா அப்போ ஸ்ட்ரெயிட்டாக முடிக்க முடியும்? அப்படிலாம் முடிக்க முடியாது. அவனை கொல்றதுக்கு ஏதாவது ரூட்டு போடணும். ஒரு ரூட்டு போட்டு நொடிக்கு நொடி வந்து அதை செயல்படுத்தணும். ஏன் நொடிக்கு நொடின்னு சொல்கிறேன்னா, நோட்ஸ் அந்த NOTES இருக்குல்ல, இதை வந்து நொடின்னு வச்சுக்கோங்க. NOTE வந்து நொடின்னு கூட படிக்கலாமா? அப்போ ரூட் போட்டு நொடிக்கு நொடி வந்து அவனை கண்காணிச்சாதான் அவன் கதையை முடிச்சு விடலாம். அப்போ வேர் முடிச்சுகள்னால் ரூட் நோட்ஸ். அடுத்து தூக்கணாங்குருவிங்கிறது வீவர் பேர்டு, பேர்டுனா பறவை, ஸோ குருவி வந்துடும். அப்போ தூக்கணாங்குருவிக்கு வந்து எப்படி வச்சுக்கணும், சில பிள்ளைங்களை பார்த்தோம்னா நம்ம தூக்குனோம்னா we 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 வேல் வேல் வேலுன்னு கிடந்து கத்தும். அப்போ தூக்கணாங்குருவி தூக்குனாலே பிள்ளைங்க எப்படி கத்தும், வி வின்னு கத்தும். ஏன் விவினா வீவர் பேர்டு, அதனால் விவி. அடுத்து அறுவடைனா ஹார்வெஸ்டிங். இந்த காலத்துலலாம் அறுவடை பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஒரு ஹார்டான விஷயம். ஏன்னா அந்த நேரம் தான் மழை பெய்யும், வண்டி கிடைக்காது, அது பண்ணும் இது பண்ணும். ஸோ அதெல்லாம் மீறி அந்த நெல்லை வீட்டுக்கு கொண்டு வரங்கிறது ஒரு ஹார்டான விஷயம் இருக்கும். ஸோ அறுவடைங்கிறது ஹார்டான விஷயம். So harvesting. அடுத்து இனக்குழு அப்படிங்கிறதுக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க, எத்னிக் குரூப் அப்படின்னா இனக்குழு. அப்போ இனக்குழு, குழுனா குரூப், இப்போ ஸோ பிரச்சனை இல்லை. அப்போ இனம்னா எத்னிக். இப்போ வந்து சொல்லுவாங்க, இந்த வகை இனத்தில் வந்து எத்தனை உயிரிகள் இருக்குது, இந்த வகை இனத்தில் எத்தனை உயிர்கள் இருக்குது. ஏன் எத்தனை அப்படின்னு சொன்னால் ஸோ எத்தனை, ஸோ எத்தனை எத்து, அவ்வளோதான். அப்போ இனம்னாலே எத்தனை இனம் இருக்குன்னு எண்ணி கொண்டு வாங்க. ஸோ எத்தனை குரூப்பு. அடுத்து வந்து புவிச்சூழல் அப்படின்னா எர்த்து என்விரான்மெண்ட். புவினாலே எர்த்து நம்ம தெரியும், என்விரான்மெண்ட்னாலே பொல்யூஷன், சுற்றுச்சூழலை குறிக்குமா? ஸோ சூழல், தான் புவிச்சூழல். அடுத்து வேர்ச்சொல் அகராதி அப்படின்னா வந்து எடிமாலாஜிக்கல் டிக்ஷனரி. அகராதினா டிக்ஷனரி, பிரச்சனை இல்லை. வேர்ச்சொல்லுங்கிறது எடிமாலாஜிக்கல். இதுக்கு முன்னாடி இதே மாதிரி எடிமாலாஜி, இதுக்கு என்ன கொடுத்துருந்தாங்கன்னா அட்வான்ஸ் தமிழில் சொற்பிறப்பியல்னு கொடுத்துருந்தாங்கன்னா அதுக்கு என்ன ஷார்ட்கட் சொன்னோன்னா TYM டைம்னு வச்சுக்கிறோங்க. லாஜி வந்து லாஜிக்கல் அப்படின்னு வச்சுக்கோங்க. எடிமாலாஜிக்கல்னு வரும்னு நினைக்கிறேன். எடிமாலஜியா எடிமாலாஜிக்கலான்னு தெரில. ஓகே, அப்போ டைம்க்குலாம் வந்து லாஜிக்காக பேசுகிறவங்க இந்த உலகத்தில் சில பேர் வந்து பிறந்திருக்கிறாங்க அப்படின்னு. ஏன்னா இதுக்கு வந்து சொற்பிறப்பியல் எடிமாலஜி அப்படின்னா அட்வான்ஸ் தமிழ் வந்து சொற்பிறப்பியல்னு கொடுத்துருந்தாங்க. ஸோ எழுத்து ஒழுங்காக தெரில. ஓகே, அப்போ எடிமாலஜி டைமுக்குள்ளே லாஜிக்காக பேசுகிறவங்க பேசுகிறதுனால சொல்கிறதானே, சொல்கிறவங்க வந்து சில பேர் பிறந்திருக்கிறாங்க, அதான் பிறப்பு. ஸோ சொற்பிறப்பியல் அப்படின்னு. இங்கே வந்து என்ன கொடுத்துருக்குறாங்க, எடிமாலஜிக்கல் டிக்ஷனரிக்கு வந்து வேர்ச்சொல் கொடுத்துருக்குறாங்க. ஸோ சொல்லு லாஜிக்காக பேசுவாங்க டைமுக்குள்ளே, அவ்வளோதான். ஏதாவது ஒன்று ஞாபகம் வந்தாலும் போட்டுடலாம். அடுத்து முன்னொட்டுனாலே ப்ரிஃபிக்ஸு, பின்னொட்டு சஃபிக்ஸ், இது போட்டுடலாம், பிரச்சனை இல்லை. பண்பாட்டு கூறுகள், கூறுகள்னால் எலமெண்ட்ஸு, பண்பாடுனாலே கல்ச்சுரல், அவ்வளோதான். அடுத்து ஆவணம் அப்படின்னா டாக்குமெண்ட்டை கொண்டு வாங்க அப்படின்னா உங்கள் ஆவணத்தை கொண்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு ஷார்ட்கட் தேவையில்லை. அடுத்து படையெடுப்புனா இன்வேஷன். இப்போ வந்து அந்த காலத்தில் அரசர்கள்லாம் படையெடுக்க போவாங்க. அப்போ போகும்போது வீரர்களுக்கெலாம் அந்த அரசரே ஏன் அப்படியே மேக்கப்லாம் போட்டு, மேக்கப் போட மாட்டாங்க, மேக்கப்னால் அந்த ட்ரெஸ்ஸை சொல்கிறேன். ஸோ அந்த ஆடை அலங்காரம்லாம் ஒப்பனை பண்ணிக்கிட்டு போவாங்க போருக்கு, படையெடுக்க போவாங்க. ஸோ அதை பார்க்கும்போது ஏதோ வேஷம் போட்டுட்டு போகிற மாதிரியே இருக்குமா?
சொல்கிறது புரியுதா? படையெடுப்பு அந்த காலத்தில் போவாங்க. அப்போ அவங்க வந்து இந்த ட்ரெஸ்ஸு, இந்த தலையில் கிரீடம் அதெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு வேஷம் போட்டுக்கிட்டே போவாங்க. ஏன் வேஷம் அப்படின்னு சொன்னோன்னா வேஷன், இந்த வேஷன் தான் நமக்கு வந்து வேஷம். அப்போ இன்வேஷன் அப்படின்னா படையெடுப்பு. அடுத்து உப்பங்களி. இதுக்கு வந்து எப்படின்னா உப்பு களியில் என்ன போடுவாங்க? உப்பு போட்டு களி செய்கிறாங்க. உப்பு போட்டு களி செஞ்சு அதை வந்து பேக்கில் வச்சு தண்ணிலாம் வச்சு ஸ்கூலுக்கு கொடுத்துட்றாங்க. அப்போ உப்பங்களி களி செஞ்சு ஸ்கூலுக்கு கொடுத்துட்றாங்க. ஸ்கூலுக்குனா பேக்கில் கொண்டு போவோமா, இந்த பேக் வரும். ஸோ இங்கே இந்த பேக் அவ்வளோதான். கூட வந்து அது மட்டுமா கொடுத்துடுவாங்க, தண்ணி கொடுத்துடுவாங்க. ஸோ அது வாட்டர் அவ்வளோதான். அப்போ உப்பங்களினா என்னது? Back water. பண்பாடு அப்படின்னா கல்ச்சரு, தெரிஞ்சது தான். ஒப்பந்தம் அப்படின்னா நீயும் நானும் ஒப்பந்தம் போட்டுக்கிறோம் அப்படின்னா அக்ரிமெண்ட் போட்டுக்குவோம், அவ்வளோதான். அது வந்து படத்துலேயே நிறைய வாட்டி பார்த்துருப்போம், அதனால் அதுக்கு ஷார்ட்கட் தேவையில்லை. அடுத்து மாலுமி அப்படின்னா செயலை. இதுவும் சின்ன கிளாஸில் இருக்குது. ஒருவேளை மறக்குது அப்படின்னா மாலுமினா கப்பல் ஓட்டுறவங்களா? ஸோ அந்த ஓட்டுறவங்க வந்து கப்பலை ஓட்டிக்கிட்டு நிறைய இங்கே உயிரினத்தெல்லாம் அழைச்சிட்டாங்களாம். அதனால வந்து அவங்கள பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்களாம். சரியா? ஏன் ஜெயில்னு அப்படின்னா ஜெயில்னா இப்படி சொல்லுவோம். இங்கே வந்து இந்த ஜெயிக்கும் போது தான் எஸ், இதுவும் செயல் தான், இதுவும் ஜெயில் தான். ஸோ லைட்டாக தானே மாறுது. ஸோ மாலுமியை பிடிச்சி எங்கே போட்டுட்டாங்க? நிறைய உயிரினத்தை கொன்னனால ஜெயிலில் போட்டாங்க. அடுத்து நுண்கலைகள் அப்படின்னா வந்து ஃபைன் ஆர்ட்ஸ் அப்படின்னு கொடுத்துக்கிறாங்க. கலைகள்னால் ஆர்ட்ஸு, நுண்ணா ஃபைன், அவ்வளோதான். இப்போ வந்து ஒருத்தவங்கள நம்ம வந்து கேட்போம், என்ன நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்போம். ஃபைன், நல்லா இருக்கிறேன், ஃபைன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நுண்ணிப்பாக கவனிச்சா தான் அவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு நம்ம தெரியும். ஓகேவா? அப்போ ஃபைன் சில பேர் சொல்லுவாங்க, ஆனால் வந்து நுண்ணிப்பாக கவனிச்சா தான் அவங்கள பற்றி நம்ம தெரியும். ஸோ நுண்கலைகள் அப்படிங்கிறது ஃபைன் ஆர்ட்ஸ். ஆவணம்னாலே டாக்குமெண்ட். ஸோ ஆவணப்படம்ங்கிறது டாக்குமெண்ட்ரி போற்றலாம். கல்வெட்டுங்கிறதுக்கு இன்ஸ்கிரிப்ஷன் ஆர் எபிகிராப். சின்ன கிளாஸ் புக்கில் வந்து தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க, இங்கே வந்து ஒன்றா கொடுத்துட்டாங்களே தான். அதாவது இன்ஸ்கிரிப்ஷனுக்கு வந்து தனியாக என்ன இருக்குன்னா பொறிப்புன்னு கொடுத்துருப்பாங்க. நான் எப்படி ஞாபகம் வச்சுப்பேன்னா, இன்ஸ்பெக்டர் வந்து பொறி சாப்பிட்றாரு அப்படின்னு வச்சுக்கிறேன். இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுறாரு? பொறி சாப்பிட்றாரு. அப்போ எபிகிராஃபி இந்த இங்கே ஒய் சேர்ந்து வந்துச்சுன்னா அது கல்வெட்டியல், எல் சேர்ந்து வந்துடும், கல்வெட்டியலாக மாறிடும். ஸோ இங்கே கல்வெட்டுங்கிறது இன்ஸ்கிரிப்ஷன் அல்லது எபிகிராப். எப்படி தான் இந்த கல்லெல்லாம் வெட்டுறாங்க, சரியா? எப்படின்னா எப்படி இந்த கல்லெல்லாம் வெட்டுறாங்க அப்படின்ட்டு இன்ஸ்பெக்டர் வந்து கேட்குறாங்க, பொறி சாப்பிட்டுட்டே, அவ்வளோதான். தானிய கிடங்கு அப்படின்னா வந்து கிரைன் வேர் ஹவுஸ். அப்போ தானிய கிடங்கு வந்து எதுக்கு கட்டுறாங்க? இது மாதிரி ரெயின்னா மழையா, ரெயின்லாம் வந்துச்சுன்னா அந்த தானியத்தெல்லாம் பாதுகாக்க வீட்டில் வச்சுருக்க முடியாது. ஹவுஸ்னால் வீடு, வீட்டில் வச்சுருக்க முடியாது. அதனால தான் இந்த தானிய கிடங்குலாம் கட்டுறாங்க. ஸோ தானிய கிடங்குனா கிரைன் வேர் ஹவுஸ். பேரழிவு அப்படின்னா டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட். ஸோ நம்ம டிசாஸ்டர்னால் பேரழிவு, இடர்பாடுகளை குறிக்கும். ஸோ பிரச்சனை இல்லை. மித்துனா தொன்மம், இதுவும் சின்ன கிளாஸ் புக்லேயே இருக்குது. ஓகே, மிச்சத்தை வந்து அடுத்த பாட்டில் பார்ப்போம். Thanks.